Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் என்ன கபடி தான் பிகேஎல் சொல்லி பார்க்கலாம் அப்படி இல்லை. Seventy first national kabaddi championship நேற்றுலேருந்து நடந்துட்டு இருக்கு. ரைட், அதை பற்றி கொஞ்சம் பேசுவோம். நிறைய நேயர்கள் கேட்டீங்க, நானே மறந்துட்டேன். அந்த அளவுக்கு கவரேஜ் இல்லை, எங்கேயுமே லைவ் டெலிகாஸ்ட் இல்லை. யூடியூப்பில் தேடி பார்த்தா அங்கேயும் காணும். நீங்கள் எங்கெல்லாம் பார்த்தீங்களா பாருங்கள். உங்களுக்காக தேடி அலசி சில விஷயங்கள் எடுத்துன்னு வந்திருக்கேன், கடகடன்னு சொல்லிடுறேன். எனிவே, டிஃபெண்டிங் சாம்பியன் வந்து ஹரியானா. அவங்க ரன்னர் அப் இந்தியன் ரயில்வேஸ். போன சீசன் செவன்டியத் எடிஷன் அவங்க தான் ஜெயிச்சாங்க ஹரியானா. ஃபைனலுக்கு வந்த இந்தியன் ரயில்வேஸ் செகண்டு. முப்பது டீம் விளாட்றாங்க, எட்டு குரூப்பு. கடகன்னு தெரிஞ்ச விஷயத்த ஷேர் பண்ணிக்கிறேன். பவன் ஷெராவத், அர்ஜுன் தேஷ்வால், சுனில் பர்வேஸ் பன்ஸ்வால், நவீன் எக்ஸ்பிரஸ், சச்சின் தன்வர், அஜிங்க்யா பவார், ராகுல் சௌத்ரி, இது பெரிய பெரிய ஸ்டார்ஸ்லாம் வர்றாங்க. கட கட கடன்னு நான் சொல்லிட்டு போயிடுறேன். அண்ட் அப்பப்போ ரிசல்ட் கிடைக்குதோ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் நான் உங்களுக்கு என்ன ரிசல்ட்டுன்னு. சரியாக கிடைக்கும் உங்களுக்கு தெரிஞ்சாலும் சொல்லுங்கள். நேற்று ஆறு மேட்ச் நடந்திருக்கு வேறு. இந்த முப்பது டீம் வந்து ஏபிசின்னு மொத்தம் ஹெச் குரூப், ஹெச் வரைக்கும் இருக்குது குரூப்பு. ஏல மூணு பேர் ஹரியானா, டெல்லி, தெலுங்கானா. பியில் வந்து இந்தியன் ரயில்வேஸ், பீகார், மணிப்பூர், அதுவும் மூணு டீம் தான். சிலேருந்து நாலு பேர், இப்போ நாலு நாலு டீம் எல்லாத்துலேயும். மகாராஷ்டிரா, ஹிமாச்சல் பிரதேஷ், திரு திரிபுரா அண்ட் கேரளா. டி குரூப்பில் சண்டிகர், மத்திய பிரதேஷ், குஜராத் அண்ட் ஆந்திர பிரதேஷ். இ குரூப்பில் சர்வீசஸ், கோவா, சத்தீஸ்கர் அண்ட் ஜம்மு காஷ்மீர். எஃப் குரூப்பில் வந்து ராஜஸ்தான், விதர்பா, ஒடிசா, ஜார்க்கண்ட். ஜி குரூப்பில் கர்நாடகா, பஞ்சாப், வெஸ்ட் பெங்கால், உத்தர் உத்தரகாண்ட். தமிழ்நாடு எங்கே அப்படின்னு கேட்பீங்க. நானும் தேடினேன், கடைசி குரூப்பில் போட்டிருக்காங்க ஹெச்சில் யூபி, உத்தரப்பிரதேஷ், தமிழ்நாடு, பாண்டிச்சேரி அண்ட் அஸ்ஸாம். ஸோ இது நாலு தான். அண்ட் சில முக்கியமான பிளேயரை மட்டும் சொல்கிறேன், ஏன்னா நம்ம முப்பது டீம் இன்ட்டு பண்ணு முந்நூற்றி இருபது சொல்கிறதுக்கு டோர்னமெண்ட் முடிஞ்சிடும். ரைட், ஆஷு மாலிக், மோஹித் கோயத், யோஹித் தஹியா இவங்கெல்லாம் வந்து ஹரியானாக்கு விளாட்றாங்க. மற்ற சில டீம்லலாம் இருக்கிறவங்க வந்து சந்தீப் குமார், அங்கித், சௌரப் நந்தல், விஜய் மலிக், சோம்பீர், ரோனக், தமிழ் தலைவர் ரோனக், அவரும் ஏதோ ஒரு டீமில் இருக்கார். மோஹித் ஜாக்கர் அவரும் இருக்கார், நமக்கு ரிலீஸ் பண்ணிட்டால அவரு அவர் ஏதோ ஒரு டீமில் இருக்கார். பவன் ஷராவத், அயன் லோச்சா, கௌரவ் கத்ரி, விஷால் பரத்வாஜ், இவங்க எல்லாமே சண்டிகர் டீமில் இருக்காங்க. அந்த சண்டிகர் டீம் ரொம்ப ஸ்ட்ராங்காக தெரியுது எனக்கு. என்ன நினைக்கிறீங்க? பவன் ஷராவத், அயான், அவர் தான் அயான் தேவாங் கூட, ராகுல் ராகுல் சௌத்ரி, வினய் தெவாட்டியா, அர்ஜுன் தேஷ்வால், இவங்க மூணு பேரும் யூபி டீமில் இருக்காங்க. எஸ், தமிழ்நாடு குரூப் அது. அது இல்லாமல் அஜிங்க்யா பவார், சுனில்குமார், பர்வேஸ் பன்ஸ்வால் இவங்கெல்லாம் வந்து இந்தியன் ரயில்வேஸ்க்கும். அண்ட் சர்வீசஸ் டீமில் தான் நம்ம நவீன் எக்ஸ்பிரஸ், யா அவர் தான் கேப்டன் வேறு, நவீன் எக்ஸ்பிரஸ், தேவாங் வேறு இருக்கார் அதில். பரத் ஹூடா, அங்கித் ஜாக்லான், ஜெய்தீப் தையா, ராகுல் சேத்பால் எல்லாமே P K L star. Majority of the player இருக்காங்க பிகேஎல் ஸ்டார். நம்ம பசங்களாம் யாருமே அங்கே காணோம். எனிவே, ஜெய் பகவான், சச்சின் தன்வர், ராகுல் சௌத்ரி இவங்களாம் ராஜஸ்தானுக்கு இருக்காங்க. தமிழ்நாடு டீம் பார்த்தீங்கன்னா இதான் அஃபிஷியல் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. யார் விளாட்றாங்கன்னு எனக்கு தெரியல. நியூஸ் பேப்பர்லேருந்து எடுத்தது தான் அந்த தமிழ்நாடு டீம். என்ன போட்டிருக்காங்கன்னா சதீஷ் கண்ணன், தனசேகர், எஸ் முகிலன், தென்றல், இசக்கி, தீபக் ஹரி, கேசவன், ஸ்டூவர்ட் சிங், கௌதம் முருகன், ஜெயசூர்யா நாகராஜன் அண்ட் ஆர் சுந்தர் விஸ்வா, இவங்கெல்லாம் தான் தமிழ்நாடு டீமில் இருக்காங்க. அண்ட் இது ஏதாவது மாற்றம் தான் நீங்கள் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிற வியூவர்ஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். நேற்று ஒரு ஆறு மேட்ச் முடிஞ்சு போச்சு இருபதாம் தேதி. ஆமாம், ஜெயிச்சவங்க டீம் மட்டும் சொல்லுறேன். ஒடிசா ஜெயிச்சிச்சு, ஒடிசா, ஹரியானா, இந்தியன் ரயில்வேஸ், மகாராஷ்டிரா, சண்டிகர் அண்ட் மத்திய பிரதேஷ். நேற்று தமிழ்நாடுக்கு மேட்ச் இல்லை, இவங்கெல்லாம் ஜெயிச்சவங்க. இன்னைக்கு இருக்குது தமிழ்நாடு.
Tamil Nadu versus Pondicherry, Tamil Nadu versus U P, எது என்னன்னே தெரியல எனக்கு. எந்த மேட்ச் நடக்க போதோ ரிசல்ட் தெரிய தெரிய அப்டேட் பண்ணுறேன். எனக்கு தெ- உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்களும் சொல்லுங்கள், எனக்கும் தெரியட்டும், வியூவர்ஸுக்கும் தெரியட்டும். ஸோ இப்போதைக்கு தான் செவன்டீத் நேஷனல் கபடி சாம்பியன்ஷிப் விறுவிறுன்னு நடக்குது. எல்லாரும் ஆக்டிவாக இருக்காங்க. இதில் எங்கேயுமே பர்தீப் நர்வால் இருக்கிற மாதிரி தெரியல எனக்கு. உங்களுக்கு தான் சொல்லுங்கள். மணிந்தர் சிங், பர்தீப் நர்வால் எங்கே இருக்கா, எந்த டீம் தெரியல. சுதாகர், அதான் நான் பார்த்த வரைக்கும் எங்கேயுமே காணும் இந்த பேரெல்லாம். அபிஷேக், அப்புறம் நம்ம தான் சொல்கிறோம், நம்ம ஆளுங்க ஏன் சான்ஸ் கொடுக்க மாட்டோம் இதில் இல்லை. எனிவே தமிழ்நாடு டீமில் தான் இருக்கணும்னு இருந்திருந்தா அப்டேட் பண்ண உங்கள் கருத்தை சொல்லுங்கள். அது வருது நெக்ஸ்ட்டு. மன்பிரீத் சிங் ஹரியானா ஸ்டீலர்ஸை பற்றி பேசியிருக்காரு, ட்ரையல் எடுத்ததை பற்றி. அதுவும் இல்லாமல் படம் பார்த்துட்டு வந்தேன் இப்போ, டிராகன், பிரதீப் ரங்கநாதன் ரொம்ப நல்லா இருக்கு. ரிவ்யூ போட்டிருக்கேன். பிடிக்குதோ இல்லையோ, படம் பிடிக்குதோ இல்லையோ, என் ரிவ்யூ பிடிக்குதோ இல்லையோ, இப்போ எனக்காக இப்போ லைவ் போட்டு ஒரு கமெண்ட் போட்டுருங்க. இதே சேனலில் இருக்குது, இதுக்கு முன்னாடி போட்டிருக்கேன். And give your support. Cinema promote பண்ணலாம். நிறைய கிரிக்கெட், ஆர்சிபி, சிஎஸ்கேலாம் பேசுகிறாங்க. எஸ், ரைட், அப்டேட் பண்ணிட்டு கிவ் my valuable comment. பரிபார்த்த நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.